கட்சியின் மாநில தலைவர் ஐ அண்ணாமலை அவர்களே முதல்ல நீங்க எண் மண் எண் மக்கள் யாத்திரையை வந்து நிறுத்துங்க நாட்டு மக்களை வந்து ஏமாத்தாதீங்க என்னுடைய கேள்விக்கும் என்னுடைய சவாலுக்கும் பதில் சொல்லுங்க பிளாக் மணியா ஒயிட் மணியா மாத்தி அந்த ஒயிட் மணியை வந்து அரசு பணத்திலேயே வந்து ட்ரிபிள் மணியா மாத்திர வித்தையை வந்து பாஜகவுடைய மாநில மகளிரணி மாலினி ஜெயச்சரன் அவர்களை வச்சு பாஜக இந்த வித்தியாசத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் ஏற்கனவே மாலினி ஜெயச்சந்திரன் மீது வந்து ஆயிரத்து ஐநூறு கோடி கருப்பு பணத்தில் வாங்கின சொத்து பத்திரங்களை வச்சு நாங்கள் ஏற்கனவே ஐடி ஆஃபீஸில் வந்து புகார் கொடுத்துருக்குறோம் இப்போ ரெண்டாவதாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடியை வந்து மாலினி ஜெயச்சந்திரன் அவங்க மகள் சிந்துஜா அவங்க மகன் சித்தார்த் இவங்க பேரில் ஆயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான சொத்து பத்திரத்தை நாங்கள் எடுத்துருக்கோம் பிளாக் பண்ணியில் வாங்கின சொத்து உங்களுக்கு உண்மையாக நீங்கள் ஐபிஎஸ் படிச்சிருந்தா உண்மையாக உங்களுக்கு ஐபிஎஸ் மூலம் இருந்தால் உண்மையாக உங்களுக்கு ஐபிஎஸ்சி ஐபிஎஸ் படித்ததுக்கான திறமை இருந்தால் உங்களுக்கு தில்லு திராணி இருந்தால் நீங்கள் உங்களுக்கு டைம் தர ஏழு நாட்களுக்குள்ளே அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான சொத்து பத்திரத்துங்களோட கண்டுபிடிச்சி நீங்கள் நாட்டு மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படி இல்லையா நீங்கள் விட்டுருங்க நாங்களே நாட்டு மக்களுக்கு காணொலி வாயில அந்த நிலத்தையும் சொத்து பத்திரத்தையும் நாங்கள் காமிக்கிறோம்